இப்போ இந்த மாட்டுக்கு 55 ரூபா தான் விலையை சொல்லுதோம்.
55 தான் சொல்றீங்களா?
55 தான் விலையை சொல்லுதோம்.
சொல்ற விலையே 55.
தலையத்து கிடையாது, 55 தான் விலையை சொல்லுதோம்.
ம் ம்
இப்போ டேரெக்டாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 2000 என்ன பண்ணி பண்ணிக்கலாம்.
ம்
நாராயணா, மாட்டுக்கு மாடும் கண்ணுக்கு கண்ணும்.
இப்போ நம்ம ஒருத்தன் மாடு விற்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஆசை காட்டி விற்கக்கூடாது.
ம்
நம்ம ஏன்னா அத்தனை லிட்டர் கறக்கும் இத்தனை லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லி மாடை ஒருத்தன் கம்பல் பண்ணி கொடுக்கக்கூடாது.
ம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா, நான் உங்கள் சங்கரன்கோவில் மாட்டியாவாரி பேசுகிறேன், காளிராஜ் பேசுகிறேன்.
ம்
பார்த்தீங்கன்னா தமிழர் நில நண்பர்களுக்கும் எஸ்டி டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் வணக்கம்ண்ணா.
ம்
ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்காங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு.
ம்.
ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா எஸ்டி டெய்ரி ஃபார்ம்.
சரி.
போன வாரம் நம்ம வீடியோ போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தேன்.
ம். சரி.
அதிகமாக நாகர்கோவில், மதுரை, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அதிகமாக மாடு போணுச்சு.
ம் ம் ம்.
இந்த வாரமும் நம்ம வீடியோ போடும், நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்னு கேட்டது.
சரிண்ணே. இந்த வாரம் நமக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னும் ஒரு 20 மாடு இருக்கிறேன்.
20 மாடு கொண்டு வந்திருக்கீங்களா?
20 மாடு கொண்டு வந்திருக்கோம்.
சரிண்ணே.
அதாவது தளத்தில் இருக்கிற மாடு மட்டும், அதாவது ஒரு வாரம் 10 நாளில் ஈனுத மாடு மட்டும்தான் நம்ம வீடியோவில் காமிக்கும்.
ம் ம்
மிச்ச மாடு அங்கோடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் ஃபுல்லாக காட்டு மேய்ச்சலுக்கு எப்போ 24 நேரம் காட்டு மேய்ச்சல்லாம் நம்மகிட்ட மாடு கிடக்கும். அதனால் பார்த்து எப்போனாலும் எடுத்துக்கலாம்.
ம். இல்லை, பெரும்பாலும் இந்த ஹெச்எப் மாடுகள் வந்து வெயிலுக்கு தாங்காது.
அண்ணா இப்போ ஒரு மணி 12:30, மணி 12 1 ஆக போகுது.
ம்.
இன்னும் ஒரு மணி ஹெச்எப் தான், பியூர் ஹெச்எப் தான் கிடக்கு. இத்தனை வெயில் தான் கிடக்கு.
வெயிலில் தான் கிடக்கு.
எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
ம் ம்.
நம்ம ஏரியாவில் உள்ள மாடு கிளைமேட் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் நல்ல குவாலிட்டியான மாடு நம்ம ஏரியாவில் இருக்கு. அதுக்கான உங்களுக்கு மாடு நம்ம இப்போ வீடியோல காமிக்கவே இருக்காங்க.
ஏன்னா அங்கே லட்சக்கணக்கில் சொல்கிறாங்கல்ல விலை.
அண்ணா நம்ம இது வரைக்கும் ஒரு 70,000க்கு மேலே போன மட்டும் தான் 72,000 ரூபாய்க்கு மாடு விற்றோம்.
ம் ம்
75,000 ரூபாய்க்கெல்லாம் மாடு விற்றதே இல்லை. ஆனால் இப்போ நம்ம ஒரு மாடு, இந்த மாடு ஒரு 15 லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், 12 லிட்டர் தான் சொல்லியே கொடுப்பேன் நான்.
ம் ம்
15 லிட்டர் கறக்கணும்னா 12 லிட்டர் தான் சொல்லி கொடுப்பேன். இப்போ நம்ம ஒருத்தன் மாடு விற்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஆசை காட்டி விற்கக்கூடாது.
ம்.
ஆனால் மாடி தான் அப்படின்னு சொல்லி வித்துடணும். அண்ணா 15 லிட்டர் கறக்க மாடா 25 லிட்டர் கறக்கணும்னா 20 லிட்டர். இந்த வீடியோவில் பெரிய பெரிய சந்தையிலாம் 20 லிட்டர் கறக்கணும் 25 லிட்டர் கறக்கும்பாங்க. அப்படிலாம் கறக்காது நம்ம மாடு. ஒன்றரை மாடு பிரீடு மாடு கறக்கணும், கறக்கான்னு சொல்ல பிரீடு மாடு கறக்கும், எல்லா மாடும் கறக்காது.
சரி.
ஆனால் இப்போ கறவை மாடுல நம்ம கறவையை பார்த்தே பிடிக்கலாம். 8 மணி காலைல 8 மணிக்கு நைட் 8 மணிக்கு வந்தாலே கறவையை பார்த்துக்கிடலாம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்துண்ணே வரீங்க?
நாங்கள் திருநெல்வேலி பாளையங்கோட்டை.
எப்படி பார்த்து அண்ணனை பார்த்து கண்டுபிடிச்சி மாடு வாங்கினீங்க?
இந்த யூடியூப் சேனலில் பார்த்து தான்.
பார்த்தீங்க.
ஆமாம்,
வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் எப்படி இருக்கு, எப்படி சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது, அந்த வாங்கினதை பற்றி சொல்லுங்களேன்.
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
ம்
அங்கே இப்போ வீடியோ பார்த்ததுக்கும் இங்கே வந்ததுக்கும் கரெக்டாக தான் இருக்குது. இது தலையத்து மாடாக வேணும்னு சொல்லி தான் நாங்கள் இது பண்ணோம்.
ம்.
அதேமாதிரி இங்கே வந்தோம் கிடைச்சி. சந்தையிலன்னா கொஞ்சம் தண்ணி இன்னி ஊற்றி இது பண்ணுவாங்க. இங்கே வந்து நம்ம ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, பார்த்து வாங்கி.
ஆ. அண்ணா விலை எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி நான் முடிஞ்சது?
55 கேட்டாங்க, 52க்கு முடியும்.
சரி.
இதை பார்த்துட்டு வச்சுக்கலாம், ஒரு தலையை தமிழ் இதெல்லாம் மாடு தலையத்துலேயே ஹெவி சைஸ் மாடு.
ஆ. ம்.
மாடு ஹெவி சைஸ், நல்லா ஒசரம், நல்லா வளப்பில் இருக்கு மாடு.
ஆ.
பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், 4 பல்லு தான் ஒரிஜினல் ஹெச்எம் நம்ம பிரீடு மாடு.
நல்ல ஒரிஜினல் ஹெச்எப் என்ன? ஆ
பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், 4 பல்லு தான், நல்லா வெள்ளடி கொம்புல நல்லா பார்த்து செந்தார இளந்தார அடிச்சிருக்கு மாட்டில்.
ஆ ஆ ஆ ஆ.
உங்களுக்கு அரைய பார்த்தீங்கன்னா செந்தார இளந்தாரன்னு பார்க்கறதுக்கு என்னன்னே தெரியாது. என்ன இருக்கலாம் அண்ணா, இதான் அரை அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நல்ல பிரீடு மாடு, நல்லா கறக்கும் நம்ம மாடு.
ஆமாம், பாதி எதுவும் தெரியாது. ஆ ஆ.
நல்ல ரோஸ் காம்பில் வந்துருக்கு. தலையத்திலே காம்பு நீளத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு.
ஆமாம். ஆ.
பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான மாடு. நல்லா பார்த்தீங்கன்னா நாலே பல்லு தான். நல்ல தண்ணிக்கோ தீவனத்துக்கோ நல்ல மேட்ச் இருக்கும்.
ம்
கிளைமேட் அடாப்ட் ஆகிக்கணும் நம்மகிட்ட.
ம் ம்
ஏன்னா நம்ம கிளைமேட் ஏன் அடாப்ட் ஆகுதுன்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
நல்ல நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பச்சை கூட தெரியாது.
ம் ம்
அது நல்ல கிளைமேட் அடாப்ட் நல்ல அருமையான மாடுண்ணே. எந்த 24 நேரம் காட்டு மேய்ச்சலுக்கும் ஏற்ற மாடு.
ம்
அது தலையத்து 4 பல்லுனால நல்லா குணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருனாலும் கறக்கலாம்.
ம் ம் ம்
நம்ம ஏரியால இருந்து போகிற மாடு எங்கனாலும் செட் ஆகிக்கும்.
ம்
ஏன்னா நம்மளே இப்போ ஒரு வெயில் ஏரியாத்துலேருந்து குளிர்மையாக இருக்கும்போது நம்மளே ஒரு மாதிரி இருக்கும், நல்லா புத்துணர்ச்சி மாதிரி இருக்கும்.
ம்
குளிர்ந்த கிளைமேட்ல இருந்து வெயில் காக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இருந்து காட்டுல இருந்து போகிற மாதிரி எங்கே போனாலும் செட் ஆகிக்கிறது.
ம் செட் ஆயிரும்.
ஆமாம், அதுக்கு எந்த கிளைமேட்னா அடாப்ட் ஆகிக்கணும் மாடு.
அதுக்கு நீங்கள் இது உத்தரவாதம் கொடுக்குறீங்களா? ஏன்னா நிறைய பேர் ஏமாறுறதே அதான்.
இப்போ மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காம்புக்கு போய் இத்தனை இழைச்சா கூட மாட்டை ஏற்றுக்கிடுவோம் நம்ம மாடு.
இதெல்லாம் பால் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஏன்னா தலையத்துலலாம் ஒரு 15 லிட்டர் அசால்ட்டாக கறக்கணும் மாடு.
ம் ம்
சம்சாரிட்டு பண்ணக்காரங்களா இருந்தால் 15 லிட்டருக்கு மேலே கறக்கும் மாடு.
ம்
ஹெவி சைஸில் நல்லா ஒசரத்தில் இருக்கு. நல்லா தலையத்திலே காம்பை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
ம் நல்ல நல்ல
மிஷின் கறக்கினாலும் சரி கைக்கிறாலும் சரி அருமையான மாடு.
அருமையாக இருக்கும்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையத்து கிளறி ரெண்டே பழுதாமண்ணே.
ம்
மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அளவான மாடு தான். ரொம்ப பெரிய மாடும் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லை.
சரி.
அளவான நல்லா சின்ன கொம்புல மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 80,000 ரூபாய்க்கு மாடு வாங்கினாலும் இவ்வளோ பைகாம்பில் இருக்காது மாடு.
ம் சரி சரி. ஆ ஆ
தலையத்து பார்த்தீங்கன்னா விலையிலையும் சாதகமான மாடு தான். நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல குணத்தில் இருக்கிற மாடு.
ம் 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 மடி அமைப்புலாம் அட்டகாசமாக இருக்கே.
மடியும் பட்டையை கிளப்புன மாடு. 80,000 ரூபா மாடு கூட இவ்வளோ மடி அமைப்பு இருக்காது. என்ன தலையத்து கிடையாது.
ம் ம்
அவ்வளோ மடி அமைப்பு. நல்லா காம் நீளத்தை பற்றி வச்சுக்கோங்களேன், நல்ல நீளம்,
ம் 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 ம்
நல்ல காலை யுகத்தில் நல்ல இந்த கிளைமேட்டுக்கு நல்ல ஜெர்சி மாடு தான். இந்த வெயிலில் நல்ல கிளைமேட்டுக்கு நல்ல மேயக்கூடிய மாட்டில் அருமையான மாடு.
ம் ம் ஆ சுழி சுழி சுத்தம்லாம் பக்காவாக இருக்கா?
நல்லா சுழிலாம் கரெக்டாக சுத்தம்ண்ணே. சுழி ஸ்தானத்தில் ஒரே சுழி தான், நல்ல ராஜா சுழி கரெக்டாக இருக்குது.
ம் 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 சரி சரி.
நல்லா வால் இறக்க மாடு, நல்ல கால்கை ஊக்கம். தலையத்துலாம் மாடு பட்டையை கிளப்புனேன். 2000 3000 பார்த்தோன்னா மாடு நல்ல பெரிய மாடாக இருக்கும்.
ஆ இது தலையீத்து தானே?
இது விலையிலே இது தலையத்து ரெண்டே பழுதாமண்ணே.
இதெல்லாம் பால் எவ்வளோண்ணா இருக்கும்?
நேத்தான் ஈனி இருக்குண்ணே.
நேத்தா ஈனி இருக்கா?
ஆமாம், நேத்தான் ஈன் இருக்கு மாடு.
ஆ சரி. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி போட்டிருக்கு?
கண்ணுட்டி காளை கண்ணு போட்டிருக்குண்ணே.
காலக்கண்ணு.
ஆமாண்ணே.
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ஏன்னா ஒரு 7,000 14 லிட்டரு 15 லிட்டரு தப்பு வராதுண்ணே.
ஆ ஆ ஆ
8,000 15 லிட்டரு தப்பு வராது தலையத்து.
தப்பு வராது. ஆ
விலையிலையும் நல்ல சாதகமான மாடு தானே.
ஆ விலை என்ன விலையில என்ன கிடக்கு?
விலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் விலை சொல்ல மாட்டாங்க. நம்ம ஏன் விலை சொல்ல மாட்டோம்?
ஆ ஆமாம், விலை சொல்ல மாட்டாங்களே.
வியாபாரி முக்காசி பேர் ஏன் விலை சொல்ல மாட்டாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு விலை சொல்லுதோம்.
ஆ ம்
இப்போ இந்த மாட்டுக்கு 55 ரூபா தான் விலையை சொல்லுதோம்.
55 தான் சொல்கிறீங்களா?
55 தான் விலையே சொல்லுதோம்.
சொல்கிற விலையே 55.
தலையத்து கிடையாது, 55 தான் விலையை சொல்லுதோம். இப்போ வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 டேரெக்டாக இப்போ வாரீங்க, ஒரு ஆள் வராங்கன்னா டேரெக்டாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1000 2000 முன்ன பண்ணி பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ரொம்ப முன்ன பண்ண முடியாது, ஒரு 1000 2000 முன்ன பண்ணி கொடுக்கலாம்.
55 தான் சொல்கிறீங்க.
55 தான் விலையை சொல்லுதாம்ண்ணே. அண்ணா இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நொக்குரான்னு சொல்லுவாங்கண்ணே. நொக்குரானா எப்படின்னா பியூர் வெள்ளையா இருக்கும், கொம்பு எல்லாமே வெள்ளையா இருக்கும், அங்கங்கே மட்டும் லேசாக கருப்பு இருக்குண்ணே.
ஆமாம். ஆ ஆ ஆ
நல்ல ப்ரீடு மாடுண்ணே. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 2000 கடை முளப்பா இருக்குண்ணே. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்கணும். ஏன்னா ப்ரீடு மாடு சில மாடு சொல்லுவாங்க வெயில் தாங்காது அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ
பார்த்தீங்கன்னா நம்ம வெயிலில் தான் வீடியோ எடுக்கும். எல்லா கிளைமேட்டோட ஒரு 20 நாள் டைம் இருக்குண்ணே கண்ணு போடுறதுக்கு.
கண்ணு போடுறதுக்கா? ம்
நல்ல பை சுருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ சுருக்கு இருக்கு மாடு.
ம்
இவ்வளோ சுருக்கு இருக்குது. 20 நாள் ஆகும்போது பிரீடு மாடுலாம் நல்லா பை வைக்கும்.
ம். இதெல்லாம் பால் எவ்வளோ சொல்கிறீங்க? காம்புலாம் எப்படி இருக்கு?
ஆனால் உங்களுக்கு நம்மகிட்ட மாடு எந்த மாடு வாங்கினாலும் காம்புக்கு பூக்கு கேரண்டி தான்.
கேரண்டியா? யாரும் கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாம், கேரண்டி கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம சம்சாரி லோக்கலில் இருக்க நம்மளும் காம்புக்கு பூக்கு கேரண்டி ஆகிட்டு தான் வாங்கிட்டு வந்திருப்போம்.
ம் ம்
நம்மளோட வாங்குற மாடுக்கு காம்புக்கு பூக்கு கேரண்டி தான். நம்ம ஒரு விலை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, விலை சொல்றது ஃபிக்ஸட் விலை கிடையாது. நம்ம நேரில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் அனுசரித்து தரலாம். நம்மகிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன்.
ம் ம்
மித்த இடத்துல எல்லா இடத்துலையும் கேட்டுவாங்க ஒரு மாடு என்ன விலைக்கு விற்கி அப்படின்ட்டு.
ம்.
அதே சைடில் அதே குவாலிட்டியில் நம்மகிட்ட மாடு 5000 10,000 கம்மியாக தான் இருக்கும் விலை.
சில இதில் பால் வந்து வியாபாரிகள் ஒன்று சொல்கிறாங்க, வீட்டில் போய் கறந்தா வேற மாதிரி.
அண்ணா அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம், நம்மளோட வந்து காலைல 8 மணிக்கு ஃபோனே பண்ணே வேண்டாம். காலைல 8 மணிக்கு கறவை, நைட் 8 மணிக்கு கறவானே.
ம் ம்
ஆனால் வாரம் அப்படின்னு ஃபோன் கூட பண்ண வேண்டாம்.
ம்
கரெக்டாக 8 மணிக்கு வந்தாலே போதும். கரெக்டாக 8 மணிக்கு கறவை ஆரம்பிச்சிடும்.
ம். எவ்வளோ கறக்குன்னு நீங்கள் சொல்கிறதையும் எதையும் கறந்து பார்த்து.
கறந்து பார்த்து எடுத்துக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு ஆடிக்கு நீங்கள் 3 ஆடி கறந்து பார்த்தாலும் சரி, 4 ஆடி கறந்து பார்த்து 2 நாள் இருந்து கறந்து பார்த்தாலே பிரச்சனை இல்லை.
ம்
கறந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம ஏன்னா அத்தனை லிட்டர் கறக்கும் இத்தனை லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லி மாடை ஒருத்தன் கம்பல் பண்ணி கொடுக்கூடாது.
ம்
நமக்கு இப்போ நாகர்கோவில் கன்னியாகுமரிலாம் அதிக கஸ்டமர் வராங்க.
ம்.
நம்ம சொல்லி கொடுக்க போய் தான் நிறைய பேர் வராங்க.
அண்ணா இதெல்லாம் என்ன விலை சொல்கிறீங்க சொல்ல முடியுமா?
47,000 தான் சொல்லுதோம்.
47?
47,000 சொல்லுவோம் பிரீடு மாடுக்கு. நம்ம இதுல இருந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணே. நம்மகிட்ட வந்து எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது.
அப்படியா?
ஆனால் இது பார்த்து என்ன சொல்லுவேன், தலையத்தாம்ண்ணே.
ம்.
தலையத்துல நல்ல பெரிய சைஸ் நம்ம மாடு, நல்ல வெள்ளடி கொம்புண்ணே.
ஆமாம், பெரிய சீஸ். ம்.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செந்தார இளந்தார அரைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செந்தார இளந்தார வந்துருக்குண்ணே.
ஆ.
செந்தார இளந்தார நல்ல பால் வர்க்கமான மண்.
ம் ம்
நாலு கால் நல்ல சிலம்படி மாதிரி நல்ல வெள்ளையில நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கேன்.
ம் ம்
நல்லா வெள்ளை கொம்புன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பால் வர்க்கமான மாடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த காலத்தில் பழைய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன், நல்ல வெள்ளை கொம்பானா ரொம்ப விரும்புவாங்க.
ஆ ஆ.
நல்லா பால் வர்க்கமான மாடும்பாங்க.
ம். வெள்ளை கொம்புண்ணே.
பார்த்து ஆமாண்ணே. ஏன்னா தலையத்தில் 4 12 ஒரு 10 to 15 நாள் டைம் இருக்குது.
ம். ஆ, கண்ணு போடுறக்கா?
ஆமாம், கண்ணு போடுறதுக்குண்ணே.
ம். இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்கும்னு சொல்கிறீங்க?
பாடு இது தலையத்துல ஒரு 13 லிட்டர் கேரண்டி.
ம்
13 லிட்டர் ஒரு 12 15 லிட்டருக்கு மேலே கிடக்குமே. இப்போ தான் மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 10 to 15 நாள் இருக்கும்போது நல்லா பைக்கிட்டு மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வளர்த்தி இருக்கலாண்ணே.
ம் ம் ம்
நல்லா வளர்த்தி இருக்கு, நல்லா உடம்பு இருக்குது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இன்னும் 15 நாள் நல்லா பை வைக்கும்போது நல்லா பை வச்சிருக்கோம் நம்ம மாடு.
ம் ம்
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சுழிச்சு இருந்தானே. இதுக்கு நம்ம சொல்லுற விலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 53 ரூபான்னு விலையை சொல்லுதோம்.
ம்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து விற்க ஆரம்பிச்சிருக்க மாடு 75,000 ரூபாய்க்கு மேலே மாடு விற்றதே இல்லைண்ணே.
எல்லாமே அதுக்கு கீழே தான்.
அதுக்கு கீழே தான் மாடு வச்சிருக்கோம். இந்த மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையத்து மாடு தான். தலையத்து 2000.
எல்லாமே தலையீத்து தான் சொல்கிறீங்க. தலையீத்து ரெண்டாயிரத்து சொல்கிறீங்க.
தலையத்து 2000 மாடு மட்டும்தான் இருக்கும் நம்மகிட்ட.
ஆ ஆ.
ஈத்து மாடு எப்பவுமே இருக்காது. ஈத்து மாடுன்னா நம்மகிட்ட வர வேண்டாம், அதுதான் நான் சொல்லுவோம்.
அப்படியா? ம் ம்.
தலையத்து
ஏன் அந்த தலையீத்து ரெண்டாயிரத்தை கொடுக்குறீங்க?
அண்ணா இப்போ தலையத்து ஒரு சம்சார விளக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தலையத்து வந்தாங்கன்னா 10 வருஷத்துக்கு கவலை வேண்டாமே.
ம் ம்.
தலையத்து 2000 மாடு 10 அடிக்கடி மாற்ற வேண்டாம்.
அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
அடிக்கடி மாற்றும் போது நம்ம ரூபாயும் போவோம்.
ம்
இப்போ ஒரு மாடு செட் ஆகி இந்த மாடு செட் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், 10 ஈத்து இருக்கும்போது நல்லா கறவை இருக்கும்.
ம் ம் ம்
அடுத்த ஈத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செட் ஆகிட்டுனா அடுத்த ஈத்து கறவை நல்லா இருக்கும்.
ம்
உங்களுக்கு அடிக்கடி மாற்றாடி கறவையும் இதாக இருக்கும். அது எப்படி தீவனம் நீங்கோ தண்ணி அடிக்கோ நம்ம ரூபா கையிலேருந்து போக தெரிஞ்சு. அண்ணா இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெர்சி ஹெச்எப்பு மற்றும் நாட்டு மாடு கிராஸ் மூணுல சேர்ந்துருக்குண்ணே.
ம் ம். ஓ, சத்தம் கட்ட நாட்டு மாடு கிராஸ்னாலே கொஞ்சம் சுண்டும்பாங்க.
அருமையாக இருக்கும். தலையத்து நாட்டு மாடு கறங்க சுண்டும்பாங்க.
ம் ம்.
பார்த்தீங்கன்னா காம்பை கையை கூட அருமையாக இருக்கும் மாடு.
நல்லா நல்ல ரோஸ் காம்பில் இருக்குண்ணே.
தலையத்து மாடு தான் இத்தனைக்கும். தலையத்துல 4. ஆமாண்ணா, ரோஸ் காம்பில் உங்களுக்கு தலையத்தினால வளர வளர காம்பு நீண்டுருமுண்ணே.
ம்
அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா நல்ல நாட்டு மாடு இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா 24 நேரமும் காட்டு மேய்ச்சல் கேரண்டி தரேன்.
ம் ம்
இத்தனை நாக்கை தொங்க போட்டால் கூட நான் மாட்டை ரிட்டன் எடுத்துக்கிட்டேன்.
ம்
தலையத்துல ஒரு 13 லிட்டர் 15 லிட்டர் அசால்ட்டாக கறக்கணும்.
கறக்கும்.
ஆமாம், ஃபேட்டு எஸ்என்எஃப் எல்லாமே அருமையாக இருக்கும்.
நல்ல சுழிகளெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா சுழிலாம் சுற்றினோம்னா ஒரே சுழி தான், ராஜா சுழி மட்டும்தான். ஆனால் ஹெச்எப் 70, ஜெர்சி ஒரு 20, நாட்டு மாடு ஒரு 10, 3 சேர்ந்தாம இருக்குது.
ம்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா தலையத்து மாடு தாம்ண்ணே.
அண்ணா இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணே. சரி.
தலையத்தில் ரெண்டே பல்லு தாம்ண்ணே.
ஆ ஆ ம்.
நல்லா ஹெச்அப்ண்ணே. நல்லா அதிக வெள்ளையும் லேசாக அங்கங்கே கருப்பு இருக்குண்ணே.
சரி.
பார்த்தீங்கன்னா நல்ல ஹெச்அப்னா வெயில் தாங்காமாங்க.
ம் ம்
பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல வெயிலாம் இருக்கோம், இத்தனை இழப்பு இல்லைண்ணே.
ம். ஆமாம், இலைக்கவே இல்லைண்ணே.
பார்த்தீங்கன்னா இழைக்கவே இல்லை நம்ம மாடு.
ம்
பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தலையத்திலே காம்பு பாருங்க. நம்ம எடுக்க மாடு எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
ம் ம்.
நல்ல காம்பு, நல்ல விளக்கடி நல்ல ரோஸ் காம்பு.
நல்ல ரோஸ் காம்பா இருக்குண்ணே. ம் ம்.
ரோஸ் காம்பு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விளக்கடி. 4 வரல இருக்கிறதுனால நல்ல விளக்கடி இருக்கும்ண்ணே காம்பு.
ஆ ஆ, இதெல்லாம் கண்ணு இருக்கா அப்படி?
இல்லைண்ணே, சென மாடு தான். இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு வேணும்னா மாடு.
ஆ, இதெல்லாம் பால் எவ்வளோ சொல்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா ஏன்னா தலையத்திலே இதெல்லாம் ஒரு தலையத்திலே 15 லிட்டர் அசா கறக்கும்ண்ணே.
15 லிட்டர் கறக்கும்.
15 லிட்டர் கறக்கும்ண்ணே மாடு.
சரி சரி.
படகுல நல்ல மேய்ச்சல் உள்ள மாடுண்ணே.
ம் ம்.
நல்ல கிளைமேட் அடாப்ட் ஆகிக்கணும். ஆனால் இது தலையத்து மாடு ஏன்னா பருங்குட்டு மாடு.
தள்ளுங்க தள்ளுங்க அங்கிட்டு. ம்
மாடு பார்த்தீங்கன்னா பொடி மாடு இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த வெயில் இந்த மரத்தை நிழல் அடிக்கிறனால அப்படி இருக்கு மாடு.
ம் ம்.
உங்களுக்கு மாடு நேரில் வந்து பார்க்கும்போது மாடு பருங்குட்டு மாடு, பொடி மாடு கிடையாது.
ஆ
ஏன்னா வேலை நடந்து மெலிச்சு எல்லாரும் நல்லா பார்க்கும்போது கொஞ்சம் மெலிவாக தெரியும் மாடு.
ஆ
மாடு பருங்குட்டு மாடு, இதெல்லாம் பொடி மாடு கிடையாது.
சரி.
ஆனால் இது ஹெச்எப்பும் ஜெர்சி மிக்சிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளடி
ம். கொஞ்சம் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வெள்ளை கிடக்குண்ணே.
ஒரே ஒரு இடத்துல வெள்ளை கிடக்கு. பார்த்தீங்கன்னா புதுசாக மாடு வளர்க்கவங்க அப்படி ஏன்னா மாடு வளர்த்துருக்கோம், மாடு ராசி இல்லை அப்படின்னு சொல்லுவவங்களுக்கு இதே மாதிரி பிளாக் சுத்த பிளாக்ல லேசாக வெள்ளையில இருக்கவங்க மாடு வளர்க்கும், நல்லா இருக்கும்.
ம் ம் ம். நல்லாயிருக்கும். சரி.
ஏன்னா முக்கோட புதுசாக மாடு வளர்க்க இப்படி மாடு தான் நாங்கள் ரெஃபர் பண்ணோம்.
ம் ம்
மாடு இதுல தலையத்து மாடு தான். நல்ல வெள்ளடி கொம்புல நல்ல கருங்காம்பல மாடு அமைஞ்சிருக்கு.
ம்
நல்ல ரோஸும் கருப்புலையும் மாடு அமைஞ்சிருக்கு. காம்பு பார்த்தா நல்ல காலையில் ஒரு 15 நாள் வளர்ப்பு தோதில் இருக்கு.
ம் ம் ம். 15 நாளில் கன்று போட்டுரும்.
15 நாள் கண்ணாயிரும்.
இதெல்லாம் பால் எவ்வளோண்ணா சொல்லி கொடுக்குறீங்க?
ஆனால் தலையத்துல ஒரு 10 லிட்டர் சொல்லி கொடுக்க முடியும். நம்ம 20 15 லிட்டரோ 13 லிட்டரோ சொல்லி கொடுக்குறேன்.
10 லிட்டர். ம்
10 லிட்டர் நம்ம சொல்லுறதுலேருந்து கறவை கூட தான் கறக்கும், குறைச்சு கறக்காது.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம அப்படி சொல்லி கொடுக்கணும். ஆனால் நமக்கு சொல்லுலேருந்து கூட கறந்துட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சொல்லுலேருந்து குறைச்சி கறந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால அப்படின்னா அவங்களுக்கும் சங்கடம், நம்மளுக்கும் சங்கடம்.
ம்
இதில் ஒரு மோட்டினே, மோட்டினா எப்படின்னா மொட்டை டைப்பு, கொம்பு இல்லாத மாடு.
ம் ம் ம். சில பேர் கொம்பு இல்லாத டைப் தான் பிடிப்பாங்க என்ன?
கொம்பு ஏம்னு சொல்லணும். இப்போ ஒரு பெண்கள் கைப்பட வளருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
புதுசாக மாடு வளர்க்காங்க, ஒரு பெண்கள் வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கொம்பு பார்த்தோன்னா பயப்படுவாங்க.
ம் ம்
என்ன வச்சுக்கோங்களேன், சும்மாவே ஈ கடிக்கிறதே இப்படி ஆட்டம், ஏன்னா முட்டை வருவான்னு பயப்படுவாங்க.
ம்.
இது கொம்பு இல்லாமன்னா ஒரு பிரச்சனை இல்லை.
சரி, கலரும் நல்லா வித்தியாசமான கலர்.
கலர் நல்லா பிஸ்கத்து வெள்ளை செவலை 3 கலர் சேர்ந்துருக்கு. நல்ல அருமையான கலர்னு.
ம்.
பார்த்தீங்கன்னா இது சுட்ட முட்டை பியூர் மொட்டை. பக்கத்தில் வந்து காமிங்க.
ம். ஆமாம், அந்த சுட்ட மூட்டை கிடையாதுண்ணே.
சுட்ட முட்டை கிடையாது, பியூர் மொட்டை.
ம்
பியூர் மொட்டை நல்லா பால் வர்க்கமான மாடு. நம்ம மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அந்த டாப் குவாலிட்டி மாடுலாம் மாடு காட்டணும்ல, அதெல்லாம் வச்சுக்கோங்களேன் ஒரு 6 மாதம் 7 மாதத்துலேருந்து மாடு வளர்ப்போம் நம்ம.
ம் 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 ம்.
எவனாச்சும் வளர்த்து கொடுக்கும்போது நல்லா ப்ரீடாக நல்லா கறவையும் நல்லா இருக்கும் மாடு. அதனால் இது ஒரு மாதம் வளர்ப்பு தோதுல இருக்கிற மாடு.
ஒரு மாதத்தில் கன்று போட்டுரும்.
ஒரு மாதத்துல கண்ணும் போட்டுரும். அது மாதிரி விலையும் சாதகமான விலையை தான்.
நேரில் வந்து பார்த்தா அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆமாம், அனுசரித்து கொடுக்காம மாடு பார்த்தீங்கன்னு ஒரு 15 நாள் 20 நாள் வளர்ப்பு தோதுல இருக்குது.
சரி.
15 நல்லா இதே மாதிரி தான் ஒரு மொட்டை ஒரு 20 நாள் வளர்ப்பு தான். நான் முரமு ராஜபாளையம் பக்கத்தில் முரமுன்னு ஒரு ஊர் இருக்குது. இதே மாதிரி செவலை மாடு போன வீடியோவில் பார்த்துருப்போம், ஒரு செவலை முட்டை இருந்தது.
ஆ ஆ. சரி. ஆ ஆ.
அதே மாதிரி தான் 20 நாள் வளர்ப்பு தோதுல இருந்தாங்க, கொண்டு போனாங்க. நேற்று நம்மளே சொன்னாங்க, நம்ம வீடியோ காட்டினாங்க. ஆனால் மாடு நல்லா இருக்குண்ணே, நல்லா திங்க குடிக்க மாடு நல்லா இருக்கு, பை வச்சுட்டேன், மாடு நல்லா பை வச்சுட்டேன், இன்னும் இதான் ஒரு வாரம் டைம் இருக்கேன் அப்படின்னாங்க.
ம்.
சரிண்ணே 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 சந்தோஷம் அண்ணா.
இதெல்லாம் பால் எவ்வளோ சொல்லி கொடுக்குறீங்க?
இதெல்லாம் ஒரு 13 10 லிட்டரு 12 லிட்டரு தான் சொல்லி கொடுக்கும்.
10, 12 தான் சொல்லி கொடுக்குறீங்க.
ஆமாண்ணே, தலையத்துல 10 லிட்டரு கறந்தேன், 5 5 10 லிட்டரு கறந்தது.
ம். இது ரெண்டாவது ஈத்து.
இது ரெண்டாயிரத்துண்ணே. ஆனால் அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா தலையத்து ரெண்டே பழுதாமண்ணே.
ம்.
எல்லாம் தலையத்து நல்ல பருங்கூட்டு மாடு, நல்ல ஜெர்சியில் எஸ்என்ஆ ஃபேட்டு எல்லாம் அருமையாகவே இருக்கும். காற்று மரத்தில் இந்த வெயில் கிளைமேட்டில் ஏன்னா ஜெர்சியில் மாடு வந்து முக்காசியாக இருக்காங்க.
ஆ.
அதுக்காண்டி ஏற்ற மாடு ரெண்டு பழுதாமண்ணே, தலையத்து மாடு.
இது ஜெர்சியா? ஆ, முகத்தை காட்டுங்க.
ஆமாம், ஜெர்சிண்ணே. உன் ஜெர்சி கிர்ரும் கலப்பினம்ண்ணே.
ம். ஜெர்சி கிர்ரு கலப்பினம் என்ன?
ஆமாம், பார்த்துன்னு.
ம் ம்
ஆனால் கிர்ரு மாடு என்ன செய்வாங்க, எத்தும் வைப்போம்பாங்க. நம்ம கிர்ரு மாடு கிராஸ் மாடு எல்லாமே குணத்தில் இருந்தால் மட்டும்தான் மாடு எடுப்போம்.
ம்
ஏன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் நம்ம வியாபாரத்துக்கு போயிடும், நம்ம வேலையால் போட்டு பார்க்கல, நம்ம ஓனாக தான் பார்க்கோம்.
ம் ம்
நம்ம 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 மாட்டுக்கு எங்கேயும் போயிட்டோம்னா நம்ம அம்மா தான் அவுத்துக்கிட்டுவாங்க. அதனால் குணத்தில் இருந்தால் தான் மாடு எடுப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல குணம் நம்ம மாடு.
ம் ம். நல்ல குணமாக இருக்குண்ணே.
தலையத்து மாடுனா தலையத்து மாடுனா எத்தும் வைக்கும் அப்படிம்பாங்க.
ஆ.
பார்த்தீங்கன்னா நல்ல குணம் மாடு.
ஒரு 8 கூட வைக்கலையா அதை?
ஒரு 8 வைக்கிற மாதிரி சிலர் மூக்காங்க பிடிச்சிட்டு கை வைப்பாங்க.
ஆ.
பாருங்க, மூக்காங்க மாடு அங்கிட்டு நிற்கி. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல குணம் மாடு. மாடு தலையத்து மாடு ஒன்று, பால் ரெண்டாவது, குணம் இருக்கா முத.
ம் ம் ம்.
குணம் இருந்தாலே தின்னு தின்னு தண்ணி குடிச்சாலே பால் ஆயிரும் நம்ம மாடு.
பாலாயிரம்ண்ணே.
தலையத்து மாடு மட்டும்.
ம். இதெல்லாம் பால் எவ்வளோ சொல்லி கொடுக்குறீங்க?
ஆனால் ஒரு 10 to 12 litre சொல்லி கொடுப்போம்ண்ணே.
12 லிட்டர்.
ஆனால் நம்ம சொல்லிக் கொடுக்க
இல்லை 20 லிட்டர் 25 லிட்டர்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா அந்த மாதிரிலாம்?
அண்ணா அதெல்லாம் அந்த முத பார்த்த மாடுலாம். ஆனால் 15 லிட்டர் to 20 litre அசால்ட்டாக இருக்குண்ணே.
ஆ. ஆனால் நம்ம சொல்லி கொடுக்குறது குறைச்சி தான் சொல்கிறது.
15 லிட்டர் தான் சொல்லியே கொடுக்கும்.
ம்
ஏன்னா நம்ம 20 லிட்டர் சொல்லி எடுப்போம், நம்ம 1 லிட்டர் கூடும், 1 லிட்டர் குறையும். ஏன்னா நம்ம அதில் இல்லை, அவன் தீவனம் போடுறதை பொறுத்து இருக்குது.
ம் ம் ம்.
ஆனால் 13 லிட்டர் சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இருக்காது.
சரி.
அதெல்லாம் நம்ம குறைச்சி பால் சொல்லி கொடுக்க முடியும்.
இது எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. யாரும் புக்கிங்லாம் ஒன்றும் பண்ணலை. இப்போ நம்ம பார்க்குறது.
ஏன்னா யாருமே புக்கிங் பண்ணலைண்ணே இது வரைக்கும்.
ம்.
இன்னைக்கு தான் நம்ம நேற்று சாயங்காலம் வீடியோ மாடு வந்திருக்கு, இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ போடுறோம்.
வீடியோ போடுறோம்.
ஆமாண்ணே, யாருக்கும் நம்ம மாட்டை வர சொல்லல, இன்னைக்கு தான் எல்லாரும் வராங்க.
சரி.
தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் வந்துடும்.
நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறீங்களா?
நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம்.
ம் ம்
வாரத்தில் 2 நாள் மதுரை, திண்டுக்கல், திருச்சி எல்லா பக்கமும் வாரத்துக்கு 2 நாள் அவைலபிள் இருக்கேன்.
ம் ம். சரி,
நாகர்கோயில் எல்லா பக்கமும் நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க,
ஆமாம், நீங்கள் மாட்டை வந்து நேரில் வந்து பார்த்தாலும் வண்டி சேஃப்டியாக உங்களுக்கு மாட்டு கூட உங்களே அனுப்பி வச்சு சேஃப்டியாக அனுப்பி விட்டுருவோம்.
அனுப்பிச்சி விட்றலாம்.
உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஜாயின் முக்காசி மாடு ஜாயிண்ட் வாடகை தான் பண்ணிவிடுவோம்.
ஓ, முழு வாடகையும் நீங்கள் கொடுக்க வேண்டாம், குறைஞ்ச வாடகையில நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
ரெண்டு முழு வாடகையும் கொடுக்க வேண்டாம். ஒன்ஸ் குறைஞ்ச வாடகையிலே கொடுத்துடலாம். சிலவர் நினைப்பாங்க, ஆனால் அவ்வளோ தூரத்தில் வந்து மாடு எடுக்கும் வாடகையே ஒரு அமௌண்ட் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காண்டி அவங்களுக்காண்டி நம்ம குறைஞ்ச வாடகையில தான் பண்ணி கொடுக்கோம். ஏன்னா இப்போ நம்ம தெரிஞ்ச வண்டி இருக்குது, இப்போ அங்கேருந்து அனுப்பிட்டு அங்கேருந்து ஏதாச்சும் லோடு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கேருந்து அனுப்பிவிட்டோம்.
ம்,
அதுக்காண்டி நான் கணக்கு பண்ணி அனுப்பி விட்ருவோங்க.
அனுப்பி விட்ருவீங்க.
ஆமாண்ணே.
Right right.
நம்ம மாடு வாங்குற இடத்துல ஒரு ஆட்டிக்கு ரெண்டு ஆட்டி செக் பண்ணி தான் மாடு வாங்கணும்.
ம்
எந்த குறை நம்ம வாங்கணும், எந்த குறை ஒரு ஆட்டிக்கு ரெண்டு ஆட்டி மூணு ஆட்டி செக் பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து செக் பண்ணணும்.
ம்
செக் பண்ணிட்டு தான் மாட்டு ரிட்டன் அடுத்தான் கஸ்டமருக்கே காமிக்கும். அதுக்கு முன்னே கஸ்டமர் காமிக்கவே இல்லை.
ம்
வந்து 2 நாள் கழிச்சு தான் கஸ்டமரே நம்ம வர சொல்லலாம். ஏன்னா ஏன் தீவனம் நீங்க தண்ணி குடிக்கா எந்த கம்ப்ளைண்ட்டும். ஏன்னா நம்மகிட்ட போயிட்டு ரிட்டன் வரும்போது நமக்கும் மனச்சங்கடம் அவங்களுக்கும் மனச்சங்கடம். சரிங்க.
ம்
அதனால நம்ம ஒரு ஆட்டிக்கு ரெண்டு நாள் கழிச்சு மாடு வந்து 2 நாள் கழிச்சு தான் யாருனாலும் வர சொல்லி காமிக்கும். ஆனால் வாரத்துக்கு 15 மாடு 20 மாடு விற்கும். ஆனால் எல்லாம் நம்பிக்கை இருக்க போய் தான் மாடுவாங்க. போன வாரத்தில் பார்த்தோம், போன வீடுல பார்த்த மாடு ஏதாச்சும் ஒரு மாடு 2 மாடு கிடக்கான்னு பாருங்க.
ம்.
விலையும் சாதகமாக இருக்கு, மாடு நல்ல மாடாக இருக்க போய் தான் எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. சரிங்க.